சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுக முக்கிய புள்ளியான KP Anbalagan Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது KP Anbalagan Vanniyar சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய சொந்த ஊர் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்திற்கு உட்பட்ட கெரகோடா அள்ளி ஆகும். எனவே சொந்த தொகுதி பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர், கட்சியின் மூத்த தலைவர், மாவட்ட செயலாளர் போன்ற காரணங்களால் தேர்தல் அரசியலில் தொடர்ந்து வெற்றிக்கனி பறித்து வருகிறார் KP Anbalagan. இன்னும் சொல்லப்போனால் தருமபுரி அதிமுகவின் முக்கிய முகமாகவே KP Anbalagan தான் இருந்து வருகிறார். பாலக்கோடு தொகுதியை பொறுத்தவரை வன்னியர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், செட்டியார்கள் அதிகமாக வசிக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பதிலும் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளராக KP Anbalagan தான் இருப்பார் என்கின்றனர். இவரை ஓவர்டேக் செய்யும் அளவிற்கோ அல்லது வேறு செல்வாக்கு பெற்ற தலைவர்களோ பாலக்கோடு தொகுதியில் இல்லை. அது மட்டுமில்லாமல் தேர்தல் செலவுகளை குறைவின்றி செய்யக்கூடியவர். உள்ளூரில் நல்லது கெட்டது என்றால் KP அன்பழகனை பார்த்து விடலாம் என்கின்றனர். அதேபோல் பொதுமக்களிடம் நெருங்கி பழகக்கூடியவர். இவருக்கு 2 மகன்கள் இருக்கின்றனர். அவர்களில் ஒருவரை கட்சி நிகழ்ச்சிகளில் பிரதானப்படுத்தும் வேலைகள் படுஜோராக நடந்து வருவதாக சொல்லி வருகின்றனர். மறுபுறம் திமுகவை எடுத்துக்கொண்டால் 2 முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த PK முருகனின் பெயர்தான் பெரிதாக அடிபடுகிறது. 2021 தேர்தலில் 28,100 வாக்குகள் வித்தியாசத்திலும் 2016 தேர்தலில் 5,983 வாக்குகள் வித்தியாசத்திலும் தோல்வியடைந்தார். இருந்தாலும் இவருக்கு மீண்டும் சீட் கிடைக்காது என்று அரசியல் பார்வையாளர்கள் கூடியும் வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் திமுகவில் மாவட்ட கவுன்சிலர் சூரப்பட்டு சுப்பிரமணி, அவருடைய சகோதரர் சந்திரமோகன், பாலக்கோடு பேரூராட்சி தலைவர் முரளி ஆகியோர் கட்சி தலைமையிடம் சீட் கேட்டு காய் நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. திராவிட கட்சிகளை தாண்டி பிரபலமாக இருப்பது பாமக தான். இந்த கட்சிக்கு வன்னியர்கள் தான் பிரதான பலமாக இருந்தும் வருகின்றனர். அதிலும் தருமபுரி என்றாலே பாமக தான் என்று செல்வாக்கு பெற்ற கட்சி என்று சொல்வார்கள். ஆனால் பாலக்கோடு தொகுதியில் KP அன்பழகனை தாண்டி வெற்றி பெறக்கூடிய பாமக பிரபலம் யாரும் இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. பாமக தனித்து போட்டியிட்ட 2016 சட்டமன்ற தேர்தலில் 3ஆம் இடத்தை பிடித்தது கவனிக்கத்தக்கது. அதற்கு முன்பு 2011 தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தும் பாமக 2ஆம் இடத்தையே பிடித்தது. இத்தகைய சூழ்நிலையில்தான் பாலக்கோடு தொகுதியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் கையே ஓங்கியிருப்பதாகவும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் தனக்கு கிடைக்க வேண்டிய தொகுதி கிடைக்காது என்ற அதிருப்தியில் இருந்து வந்த KP Anbalagan இது குறித்து பலமுறை எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முயற்சி எடுத்தும் கடும் அதிருப்தியில் இருந்துள்ளார். மேலும் KP Anbalagan இதனால் கோபமடைந்து அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் KP Anbalagan இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த KP anbalagan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.